தாராபுரத்தில் ரேஷன் கடத்தல் மாபியாவிற்கு கிளைமேக்ஸ்! அதிரடியாக கலந்து கொண்ட மாவட்ட வழங்கல் அலுவலர் – மில் உரிமையாளர்கள் பதற்றம்! திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சாமானிய மக்களுக்கு வழங்கப்படும் நியாய விலை அரிசி மற்றும் பொருட்கள் ரகசியமாக அள்ளி மில் வழியாக வெளியேறுகிறது என்ற புகார்கள் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வந்தன. இதன் பின்னணியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் சரவணன் தலைமையில் நேற்று தாராபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் உள்ள முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட நியாய விலை கடைகளில் அதிரடி சோதனை நடைபெற்றது. சோதனையின் போது கடைகளில் உள்ள பொருட்கள் இருப்பு பட்டியல், பொதுமக்களுக்கு வழங்கும் பொருட்களின் தரம், அடிப்படை வசதிகள் மற்றும் மீதி கிடக்கும் சரிபார்ப்பு ஆகியவை தீவிரமாக பரிசோதிக்கப்பட்டது. அதே வேளையில் ரேஷன் அரிசியை இருசக்கர வாகனத்தில் கடத்திச் செல்லும் நபர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதற்கு உறுதுணையாக உள்ள ரேஷன் கடை ஊழியர்களையும் அதிகாரிகள் ரகசிய ஆட்களின் தொடர்பு வைத்துக் கொண்டு உள்ளதாகவும் மற்றும் மக்களுக்கு வழங்கப்படும் பொருட்களின் அளவு விநியோகமாக குறைபாடு போன்றவற்றை கண்டறியப்பட்டுள்ளன என்றும், சில இடங்களில் குறிப்பிட்ட கும்பலின் தாக்கம் இருப்பது போலவே அமைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரேஷன் பொருட்கள் கடத்தப்பட்டால் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார் அலுவலர் சரவணன். இந்த அதிரடி நடவடிக்கையால் தாராபுரத்தில் செயல்பட்டு வந்த ரேஷன் கடத்தல் சிண்டிகேட் குழுக்களில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மில் உரிமையாளர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய சில நியாய விலைக் கடை முகவர்கள் எதிர்வினையாக தற்பொழுது காணாமல் போகும் நிலைக்கு சென்றுள்ளதாகவும் தகவல் அறிகிறது. அடுத்த கட்டமாக சில மில்களில் மற்றும் கடைகளின் உரிமையாளரிடம் நேரடி விசாரணை நடத்தப்படும் என கூறப்படுகிறது. இது தாராபுரம் ரேஷன் சிண்டிகேட்டின் மூலம் முழு முகமுடியை கிழிக்கும் நடவடிக்கையாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் பாராட்டுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தை செய்தியாளர் சாய் பிரபாகரன்.